அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அல் முல்க் தொடர். வாழ்வின் நோக்கம் பற்றி விளக்கிய முதல் நான்கு வசனங்களை தொடர்ந்து வரும் அடுத்த ஏழு வசனங்களும் அக்கருத்தை மேலும் தெளிவுபடுத்துகின்றன. சோதனையின் ஒரு விளைவு தோல்வி. இங்கு தோல்வி என்பது சிறந்த நடத்தைகளோடு வாழாது குற்றங்களும் பாவங்களும் செய்து வாழ்ந்தமையை குறிக்கின்றது. குற்றங்களுக்கும் பாவங்களுக்குமான கூலி தண்டனையாகும். கூலியின் அப்பகுதியையே இவ்வசனங்கள் விவரிக்கின்றன. வெற்றியையும் அதற்கான வெகுமதியையும் விளக்குவதை விட தோல்வியையும் அதற்கான தண்டனையையும் விளக்குவது மனிதனை மிகுந்த எச்சரிக்கையோடும் பொறுப்புணர்வோடும் வாழ வைக்கும். அப்பின்னணியிலேயே தண்டனை இங்கு மையப்படுத்தப்படுகிறது. ஆனால் இவ்வசனங்கள் நேரடியாக உடனேயே தண்டனை பற்றி விளக்கவில்லை. மாறாக பிரபஞ்சம் பற்றி விளக்கி வந்த முன்னைய வசனங்களின் அதே தொடரில் தண்டனை பற்றி விளக்குகின்றன. இவ்வாறு அல் குர்ஆன் கருத்து தொடர்ச்சியை மிக நுணுக்கமாக பேணுகிறது.
இப்போது ஒவ்வொரு வசனமாக விளங்க முயல்வோம். வலகது ஸய்யன்ன ஸமாஅ துன்யா பிமஸாபீஹ வஜஅல்நாஹா ருஜூமன் லிஷயாத்தீன் வஅஅதத்னா லஹும் அதாப ஸஈர். அருகாமையிலுள்ள வானத்தை நாம் விளக்குகளால் அலங்கரித்தோம். ஷைத்தான் மீது எரியத்தக்கவையாகவும் அவற்றை நாம் ஆக்கினோம். அவர்களுக்கு நாம் மிக கடுமையாக எரியும் நரகத்தை தயார்படுத்தி உள்ளோம். அருகாமையிலுள்ள வானத்தை நாம் விளக்குகளால் அலங்கரித்தோம். இறைவன் நுணுக்கமாகவும் சமச்சீராகவும் படைக்கிறான் என்பது மட்டுமல்ல, அழகாகவும் எழில் மிக்கதாகவும் தனது படைப்புகளை அமைப்பதும் அவனது நாட்டமாகும் என இவ்வசனம் கூறுகிறது. அருகாமையிலுள்ள வானம் என்ற பிரயோகம் பூமிக்கு அண்மித்துள்ள மனிதனின் வெற்றுக்கண்களுக்கு எட்டுகின்ற வானம் என்ற கருத்தை குறிக்கின்றது. அலங்கரித்தோம் என கூறி நட்சத்திரங்களையும் கோள்களையும் விளக்குகள் என இவ்வசனம் வர்ணிக்கிறது. நட்சத்திரங்களும் கோள்களும் வானத்தில் ஒளிரும் அழகிய விளக்குகளாக எமக்கு தோன்றுகின்றன. சந்திரன் ஒரு கோளாயினும் குளிர்ந்த ஒளியை தரும் ஓர் அழகிய விளக்கு. இப்படி மனிதன் வானத்தில் இலங்கும் அந்த ஒளி விளக்குகளைக் கண்டு ரசிக்கிறான். இவ்வாறு அல் குர்ஆன் தனது பல வசனங்களில் அழகை சுட்டிக்காட்டி அழகை இறைவன் விரும்பும் பெருமானங்களில் ஒன்று என விவரித்துள்ளான். விரிவஞ்சி உதாரணத்துக்கு கீழ்வரும் வசனத்தை மட்டும் தருகின்றோம். இறைவன் தனது அடியார்களுக்காக வெளியாக்கியுள்ள அழகு பொருட்களையும் சிறந்த உணவுப் பொருட்களையும் தடை செய்வோர் யார்? அத்தியாயம் ஏழு வசனம் முப்பத்தி ஏழு. இப்போது அத்தியாயம் தண்டனையை விளக்க துவங்குகிறது. அது முன்னைய வசனங்களின் கருத்து தொடர்ச்சியாக பின்பற்றிச் செல்லும் வகையில் அமைகிறது. அந்த வகையில் ஷைத்தான்களின் ஒரு குற்றச் செயலை மட்டும் அல் குர்ஆன் இங்கே கொண்டு வருகிறது. ஏனெனில் அது பிரபஞ்ச ஒழுங்கோடு சம்பந்தப்படும் குற்றச்செயல் என்பதோடு அருகாமையில் உள்ள வானத்தை நாம் விளக்குகளால் அலங்கரித்தோம் என்பதோடும் சம்பந்தப்படுகிறது. ஷைத்தான் மீது எரியத்தக்கவையாகவும் அவற்றை நாம் ஆக்கினோம்.
சாஸ்திரம் சொல்லல் என்ற செயற்பாடு மனித சமூகத்தில் புரையோடி போன ஒரு வழக்காக இன்று வரை தொடர்கிறது. எதிர்காலத்தை அறிவதில் மிகுந்த ஆர்வங்காட்டும் மனித பலவீனத்தை பயன்படுத்தி சாஸ்திரம் சொல்வோர் என்றொரு சாரார் இதனை தொழிலாகவே செய்து வருகிறார்கள். சிலபோது இதனை மார்க்கத்தோடு தொடர்புபடுத்தி அச்செயற்பாட்டுக்கு ஒரு பலத்தையும் ஒரு வகை புனிதத்தன்மையையும் சிலர் கொடுக்க முயல்வதுண்டு. சாஸ்திரம் என்ற இந்த செயற்பாட்டால் குடும்பங்கள் உடைந்து போவதும் உண்டு. மனிதர்களுக்கு மத்தியிலான உறவுகள் பாதிக்கப்படுவதும் உண்டு. எப்பயனுமற்று செல்வம் அழிந்து போவதும் உண்டு. இவ்வாறு பல தீமைகளுக்கு காரணமாக இருக்கும் சாஸ்திரம் பார்த்தல் என்ற செயற்பாட்டில் ஷைத்தானுக்கும் ஒரு பங்குண்டு. அதனையே இவ்வசனம் விளக்குகிறது. ஜின் இனத்தைச் சேர்ந்த ஷைத்தான்களுக்கு சில விசேட ஆற்றல்கள் உள்ளன. அந்த வகையில் அவர்கள் வானுலகு சென்று வானவர்கள் பேசுவதை ஒற்று கேட்டு உலக நிகழ்ச்சிகளை அறிய முயல்வார்கள். அதன் மூலம் சாஸ்திரம் சொல்வோரை பயன்படுத்தி மக்களை குழப்புவார்கள். ஷைத்தான்கள் வானுலகோடு தொடர்பு கொள்வதை தடுக்கவே வான் பொருட்கள் அவர்கள் மீது எறியப்படுகின்றன. வசனத்தில் வரும் அவற்றை என்ற சொல் விளக்குகள் என்ற முன்னால் வரும் சொல்லை குறிக்கிறது என்ற வகையில் நட்சத்திரங்கள், கோள்களை அது குறிக்க முடியும். ஆயினும் அனைத்து கோள்களும் நட்சத்திரங்களும் ஷைத்தான்களுக்கு எரிய பயன்படுத்தப்படுகின்றன என்பது இதன் பொருளன்று. எரி நட்சத்திரங்கள், விண் வீழ்கற்கள் போன்றன இதற்கு பயன்படுத்தப்படுகின்றன என கருதுவதே பொருத்தமானதாகும். ஷைத்தான், வானவர்கள் உலகம், ஷைத்தான்கள் எறிந்து விரட்டப்படல் போன்ற இவ்வனைத்து செயற்பாடுகளும் மறை உலகோடு சம்பந்தப்பட்டவையாகும். அவை பற்றி பூரணமாக புரிந்து கொள்ளல் சாத்தியமற்றதாகும். அல் குர்ஆன் விளக்கிய இந்த எல்லையோடு நின்று கொள்வதே பொருத்தமானதாகும். தொடர்ந்து ஷைத்தானுக்கான தண்டனையை அவ்வசனம் விளக்குகிறது. அவர்களுக்கு நாம் மிக கடுமையாக எரியும் நரகை தயார்படுத்தியுள்ளோம். வானவர்களின் உரையாடல்களை கேட்க முயன்று முடியாமல் அரையும் குறையுமாக கேட்டவற்றோடு பல பொய்களையும் கலந்து சாஸ்திரம் சொல்லும் மனிதர்களின் உள்ளங்களில் அவற்றை போட்டு பல்வேறு குழப்பங்களை உருவாக்கியமைக்காகவும் இன்னும் பல குற்றச் செயல்களுக்காகவும் ஷைத்தான்களை தண்டிக்க கடுமையாக பற்றி எரியும் நரகம் எல்லா வகையிலும் தயார்படுத்தப்பட்டிருக்கும் என்கிறது இவ்வசனம். இனி அக்கருத்து தொடரில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வாழ்க்கை பரீட்சையில் தோல்வி அடைந்து போன மனிதர்களுக்கான தண்டனையை அத்தியாயம் விளக்குகிறது. வலில்லதீன கஃபரு பிரப்பிஹிம் அதாபு ஜஹன்னம வபிஸல் மஸீர். தங்களது இரட்சகனை நிராகரித்தோருக்கும் நரகின் தண்டனை உண்டு. சென்றடையும் இடங்களில் அது எவ்வளவு மோசமானது. இதா உல்கு ஃபீஹா சமிஉ லஹா ஷஹீகம் வஹிய தஃபூர் தகாது தமையசு மினல் கைஸ்.
அவர்கள் அதில் எறியப்படுவார்கள். அப்போது அது கொதித்து எரிந்து கொண்டிருக்கும். அந்நிலையில் கேட்கவே சகிக்காத கடும் சப்தமொன்றை அவர்கள் செவிமடுப்பார்கள். அது கோபத்தில் வெடித்துவிடப் பார்க்கும். ஷைத்தானுக்கான தண்டனையாக நரக நெருப்பாக அமையும் என கூறியதோடு இணைத்து இங்கு தரப்பட்டுள்ள முதலாவது வசனம் தமது இரட்சகனை நிராகரித்தோருக்கும் அதே நரக தண்டனை கிடைக்கும் என பொதுமைப்படுத்தி கூறுகிறது. நரக தண்டனை என்பது ஷைத்தான் மட்டுமுரியதல்ல, குற்றமிழைப்போர் அனைவருக்கும் உரியது என்பது இவ்வசனம் சொல்லும் கருத்தாகும். தொடர்ந்து வரும் வசனங்களை வாசிக்கும் போது இது மனிதர்களை குறிப்பாக சுட்டுகிறது என புரிந்து கொள்ள முடிகிறது. இறைவனை நிராகரித்தல் என்பது பாவங்களில் முதன்மையானதும் மிக பாரதூரமானதும் ஆகும். அது இறைவனின் இருப்பை நிராகரித்ததாகவோ அல்லது அவனுக்கு இணை வைத்தல் மூலம் நிராகரிப்பதாகவோ அமையலாம். போஷித்து வளர்த்து பராமரிப்பவனை நிராகரித்தல் என்பதனை இரட்சகனை நிராகரித்தல் என்ற பிரயோகத்தின் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு மனிதன் தன் மீது கருணை பொழிந்து எல்லா வசதிகளையும் செய்து தந்தவனை ஏற்றுக்கொள்ளாதிருப்பது அல்லது அவ்வாறு எதுவும் செய்யாத ஒருவனை அவனது தரத்திற்கு உயர்த்துவது என்பது எவ்வளவு பெரும் குற்றம். அப்பின்னணியில் நிராகரித்தோருக்கு நரக தண்டனை கிடைக்கிறது என கூறும் வசனம் இறுதியில் நிராகரிப்போன் வந்து சேரும் இடம் அதுவே, அது எவ்வளவு மோசமான தங்குமிடம் என கூறி அதன் பாரதூரத்தை விளக்குகிறது. அடுத்து வரும் வசனங்கள் நரகத்தின் நிலையை உயிரோட்டமாக சித்தரிக்கின்றன. உயிரற்ற பொருட்களை உயிருள்ள பொருட்கள் போல் காட்டி இயங்க வைத்து நிகழ்ச்சிகளை உயிரோட்டமாக சித்தரிக்கின்றன. இவ்வசனங்கள் அந்த வகையில் நரகம் பாவிகளை எதிர்கொள்ளும் நிலையை ஒரு காட்சி படிமமாக ஆக்குகிறது. இவ்வசனங்கள். நரகம் கோபப்படுகிறது, கடுமையாக கோபமுறுகிறது. அது கோபத்தால் வெடித்து சிதறிவிடுமோ என தோன்றுகிறது. ஏனெனில் அந்த பாவிகள் நரகின் எதிரிகள். அவர்களை எங்கு பிடிப்போம் என்று மிகுந்த வெறுப்புணர்வோடும் கோபத்தோடும் அது காத்திருந்தது. இந்நிலையில் கொதித்து பற்றி எரிந்து தீச்சுவாலைகளை மேல் நோக்கி அது எரிகிறது. அந்நிலையில் கேட்கவே சகிக்காத கழுதையின் காட்டு கத்தலை ஒத்த பெரும் ஒலியொன்றை நரகம் எழுப்புகிறது. அவ்வொலியை குறிக்கும் அல் குர்ஆனின் பதம் ஷஹீக் என்பதாகும். கழுதை சத்தமிடுவதை குறிக்க ஷஹீக் என்ற சொல் அரபு மொழியில் பாவிக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பில் கேட்கவே சகிக்காத என்ற தொடரை கழுதையின் கத்தலை குறிக்கும் இச்சொல்லை பிரயோகித்ததனாலேயே இணைத்தோம். இதுவே நரகின் எதிர்கொள்ளல், பாவிகளுக்கான வரவேற்பு. அந்த வரவேற்பே அங்குள்ள நிலையை காட்டிவிடும். அடுத்து நரகின் இன்னொரு காட்சி. குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சஅலஹும் ஹஸனத்துஹா அலம் யஅதிக்கும் நதீர். அங்கே ஏதேனும் ஒரு கூட்டத்தினர் எரியப்படும் போதெல்லாம் அந்நரகின் காவலாளிகள் உங்களுக்கு எச்சரிக்கையாளர் ஒருவர் வரவில்லையா என கேட்பார்கள்.
காலூ பலா கத் ஜாஅனா நதீரும் ஃபகத்தப்னா ஃபகுல்னா மா நஸ்ஸலல்லாஹு மின் ஷைஇ இன் அன்தும் இல்லா ஃபீ லலாலின் கபீர். அப்போதவர்கள், ஆம், எம்மிடம் எச்சரிக்கையாளன் ஒருவர் வந்தார், அவரை நாம் பொய்யர் என்றோம், இறைவன் எதனையும் இறக்கவில்லை என்றோம், நீங்கள் பெரும் வழிகேட்டிலேயே இருக்கிறீர்கள் என்றும் கூறினோம். ஃபகாலூ லவ் குன்னா
நஸ்மஉ.
அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸஈர். மேலும் அவர்கள், நாம் செவிமடுத்திருந்தால் அல்லது அறிவை பயன்படுத்தி ஆராய்ந்து பார்த்திருந்தால் கடுமையாக எரியும் இந்நரகிற்கு உரியவர்களாக ஆகியிருக்க மாட்டோம் என்று கூறுவார்கள். ஃபஅ்தரஃபு பிதம்பிஹிம் ஃபசுஹ்கல் லிஅஸ்ஹாபிஸ் ஸஈர். இவ்வாறு அவர்கள் தமது பாவத்தை ஒப்புக்கொண்டு விட்டார்கள். எனவே நரகவாசிகள் இறையருளை விட்டு தூரமாகட்டும். இது ஓர் உரையாடல். அந்த உரையாடல் மூலமாக நரகத்தின் காட்சி இங்கே உயிரோட்டமாகிறது. இங்கு மனிதன் கைசேதப்படுகிறான். இனி என்றுமே திரும்ப பெற முடியாத சந்தர்ப்பத்தை எண்ணிய கைசேதம் இது. நரகவாசிகளுக்கும் நரக காவலாளிகளுக்கும் இடையிலான உரையாடல் இது. உங்களுக்கு இப்படி ஒரு தண்டனை வர இருப்பதை விளக்கும் எச்சரிக்கையாளர் ஒருவர் வரவில்லையா என்று நரகவாசிகளிடம் நரக காவலாளிகள் கேட்பார்கள். இந்த ஒரே கேள்வியை நரகில் எறியப்பட்டு வந்து விழும் ஒவ்வொரு கூட்டத்தாரிடமும் அவர்கள் கேட்பார்கள். எச்சரிக்கையின் பிறகுதான் தண்டனை என்பது இறை நியதி. அப்படி இருக்க இவர்கள் எப்படி இங்கே வந்து விழுகிறார்கள்? அப்படியானால் இவர்களுக்கு எச்சரிக்கையாளர் யாரும் அனுப்பப்படவில்லையோ? கேட்டுத்தான் பார்ப்போமே என ஆச்சரியத்தால் ஒவ்வொரு கூட்டத்தினரிடமும் கேட்பார்கள் அக்காவலாளிகள். அப்போதுதான் உடைந்த மனதுடனும் கைசேதத்துடனும், ஆம், எச்சரிக்கையாளர்கள் வந்தார்கள், நாம் தாம் அவர்களை பொய்யர்கள் என்றோம், இறைவன் உங்களுக்கு எதனையும் இறக்கவில்லை என்றோம், போதாமைக்கு நீங்கள் பெரும் வழிகேட்டில் இருக்கிறீர்கள் என்றும் கூறினோம் என அவர்கள் கூறுவார்கள். இறுதியில் இழந்ததை நினைத்து அவர்கள் கைசேதப்படுவார்கள். தூதர்களின் உண்மையையும் தூய்மையையும் அவதானித்து அதையிட்டு எந்தவித ஐயமுமின்றி அவர்கள் சொல்வதற்கு செவிமடுத்திருக்க வேண்டும் அல்லது அவர்கள் கூறுவதை சிந்தித்து ஆராய்ந்திருக்க வேண்டும். இவ்வாறு நாம் நடந்து கொண்டிருந்தால் இக்கொடிய நரகக்குரியவர்களாக ஆகியிருக்க மாட்டோமே என்றவர்கள் அங்கலாய்ப்பார்கள். இப்படி அவர்கள் தமது குற்றத்தை தாமாகவே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என கூறும் அல் குர்ஆன், இறையருளை விட்டு அந்நரகவாசிகள் தூரமாகுவார்களாக என பிரார்த்தனை வடிவில் உண்மை நிலையை கூறுகிறது. இத்தகைய உரையாடல் காட்சி மனதை தொடும் வார்த்தைகளாக அமைந்துள்ளமை அவதானிக்கத்தக்கது. பயங்கர தண்டனையின் உள்ளே வீழ்ந்து நடந்ததை நினைத்து கவலைப்படுபவனாக நான் இருந்துவிடக் கூடாது என்ற மனத்தாக்கத்தை இது விளைவிப்பது தவிர்க்க முடியாததாகும். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.